நம்முடைய வெற்றிக்கு தடைக்கல்லா இருக்கக்கூடிய சில விஷயங்கள்ல தயக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான இடத்தை பெறுது. இப்போ இந்த தயக்கம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு அடிமை குணம்தான். இந்த தயக்கம் என்ன செய்யும் அப்படின்னா நம்மளுடைய அறிவை அழிச்சிரும், நமக்கு வரக்கூடிய அந்த தைரியம், அந்த துணிவு எல்லாத்தையுமே அழிச்சிரும். இப்போ நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தயக்கத்தோட இருப்பாங்க, ஒவ்வொரு செயலை செய்யறதுக்கும் தயங்குவாங்க. அந்த மாதிரி தயங்குறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அடிப்படை உரிமையே இழந்து நிற்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த தயக்கம் அப்படிங்கிறது வந்து ஏன் வருது அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, இந்த தயக்கத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு பயம். அதாவது தோத்துருவோமோ, இந்த எந்த விஷயத்துக்கு நம்ம தயக்கப்படுறோமோ அந்த செயலை செய்யறப்போ அந்த செயலை செய்யறதுக்கு அந்த போதுமான ஒரு தைரியம் இல்லை, ஒரு பயம், தோத்துருவோமோன்ற ஒரு பயம். அப்ப அந்த பயம் ஏன் வருது அப்படின்னா, அந்த செயல் பத்தி அதிகப்படியான ஒரு அறிவு இல்லாதனால, போதிய அளவு அறிவோ போதிய அளவு அனுபவமோ இல்லாதனாலதான் நம்ம தோத்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் வருது. ஸோ அப்போ வந்து இந்த தயக்கத்தை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, நம்ம எப்பெல்லாம் நமக்கு தயக்கம் வருது, எந்த விஷயத்துக்கெல்லாம் நமக்கு தயக்கம் வருதோ அந்த விஷயங்களை வந்து நம்ம திரும்ப திரும்ப பயிற்சி செய்யணும். அதாவது ஒரு ஒத்திகை பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்து ரொம்ப ரொம்ப திரும்ப திரும்ப பயிற்சியே செஞ்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா வந்து இந்த தயக்கத்தை வந்து நம்ம கிட்ட இருந்து இந்த தயக்கம் என்ற குணத்தை வந்து விரட்டி அடிச்சிட முடியும். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தயக்கம் என்பது வந்து தோல்வியின் அடையாளம், துணிச்சல் என்பது வெற்றியின் அடையாளம். தயங்கியவர்கள் வென்றதில்லை, துணிந்தவர்கள் தோற்றதில்லை. பாரதியார் என்ன சொல்லியிருக்கிறாரு? அச்சம் தவிர் ரௌத்ரம் பழகு, அச்சம் தவிர் ரௌத்ரம் பழகு. எப்பவுமே இந்த வரிகளை நம்ம மனசுல ஞாபகத்தை வச்சுக்குவோம். தயக்கத்தை தவிர்ப்போம், வெற்றி பெறுவோம்.